எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம ஊரில் நோம்பி வருதுங்க. சித்திரை மாதம் வந்து நோம்பி எப்போவுமே நோம்பி சாட்டுவாங்க. அதுக்காக வாசல்லாம் வழித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணோங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அதனால வந்து வலிச்சதெல்லாம் சாணி வலிச்சதெல்லாம் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து போர்ட்டிகோவில் எல்லாம் குப்பையெல்லாம் அடித்து விட்டு ஃபஸ்ட்டு கூட்டிக்கலாங்க. இது ஓடு போட்டிருக்குறோம் அப்படிங்கிறதுனால நிறையா வந்து டஸ்ட்டு வரும். அப்புறம் தோட்டத்துக்குள்ளே அப்படிங்கும்போது சீக்கிரம் சீக்கிரம் டஸ்ட்டு வந்துடுங்க. இப்போது இது எல்லாமே அடித்து ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கிறோங்க. சோஃபா எல்லாம் நகர்த்தி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அடித்து இந்த குப்பை எல்லாமே சங்காட்டை கூட்டிடலாம். கூட்டிகிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி வந்து கழுவிக்கலாங்க. என்ன தான் துடைச்சாலுமே கழுவுதர கழுவி விடுற மாதிரி இருக்காது. வீட்டுக்குள்ளே அப்படின்னா நம்ம வீடு வந்து மாப் போட்டுக்கலாம். இப்போ வெளியே எல்லாமே வந்து நாங்கள் எப்போவுமே ஓஸ் போட்டு தண்ணி போட்டு ஃபுல்லாக அடித்து தாங்க விடுவோம். அப்போ தான் வந்து பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், ஃபுல்லாக வந்து கூட்டி விட்டாச்சுங்க. எல்லாமே நீட்டாக கூட்டி விட்டாச்சு. இப்போ வாசலையுமே கையோட கூட்டி விட்டுறலாம். கூட்டி விட்டுட்டா ஒட்டுக்கா வாசலையும் கழுவிடலாங்க. எப்போவுமே சாணி இது மாதிரி சிமெண்ட் தரையை சாணி வலிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து சுத்தமாக அழுக்கெல்லாம் தேய்ச்சி தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து சாணியெல்லாம் வந்து வலிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த சாணி வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க, ரொம்ப நாளைக்கும் இருக்கும். இப்போது பின்பக்கம் ஃபுல்லாக வந்து கூட்டி எல்லாம் குப்பையெல்லாம் அள்ளிட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்றி இந்த இந்த மாதிரி விளக்குமாறு வச்சு இப்படி தேய்ச்சோம் அப்படின்னாவே அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துருங்க. இது மாதிரி நல்லா தேய்ச்சி எல்லாமே கழுவிக்கலாங்க. ஊர் நோம்பி வந்துட்டாலே வேலை ஜாஸ்தியாயிருங்க. மாவிளக்கு மாவு இடிக்கணும், பச்சை மாவு இடிக்கிறது, அந்த மாதிரி. யார் யார் ஊரில் எல்லாமே இந்த சித்திரை மாதம் நோம்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போ அந்த விசேஷத்தை வந்து நாங்கள் திருவிழான்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இந்த நோம்பி ஊர் நோம்பி அப்படின்னு வந்து சொல்லுவோங்க. இங்கே வந்து மாகாளி அம்மன் செல்லாண்டி அம்மன் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு தான் வந்து பொங்கல் வந்து சாட்டுவாங்க. பொங்கல் சாட்டி ஏழு நாளைக்கு அப்புறம் வந்து அந்த சாட்டு செஞ்சு வச்சதுக்கப்புறம் ஏழாவது நாள் பொங்கலுங்க. ஏழாவது எட்டாவது நாளில் வந்து பொங்கல் வச்சு மாவிளக்கு எடுக்கிறது, கும்பம் தாளிக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சால் நான் வந்து கவர் பண்ணி அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இப்போது ஃபுல்லாக வந்து கூட்டி விட்டாச்சு. இப்போ வா இங்கே இங்கே கழுவிட்டு வாசலையுமே ஃபுல்லாக வந்து கழுவியாச்சு. இப்போ பாருங்களேன், இதை வந்து நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்க உங்கள் ஊர்லேன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து அரணை அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். அடிக்கடி இது தோட்டம் அப்படிங்கிறதுனால நிறைய வந்துருங்க. வேலியோரமே வீடு இருக்கிறதுனால நிறையா வந்து வந்துடும்.
இப்போது நான் வலிக்கிறதுக்கு சாணி கூட ஒரு பொருள் மிக்ஸ் பண்ண போகிறேன். அது வந்து இந்த ஸ்டெய்னருங்க, பெயிண்ட் ஸ்டெய்னர். ஹார்ட்வேர்ட்ஸ் கடையில் கேட்டிங்க அப்படின்னா பெயிண்ட் ஸ்டெய்னர் வந்து கிடைக்கும், எல்லா கலர்லேயும் கிடைக்கும். நீங்கள் வந்து சாணி வலிக்கிறதுக்கு க்ரீன் அல்லது இந்த மஞ்சள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இது ரெண்டு கலரை தவிர வேறு எந்த கலரும் இதுக்கு யூஸ் பண்ண முடியாது. சாணியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இது கூட இந்த ஸ்டெய்னரை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வாசல் வலிக்கும்போது அந்த வலிச்சு விட்டது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. நம்ம நிறையா பேர் வந்து நான் லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து தீபாவளி அப்போது வந்து வாசல் வலிச்சப்போ நிறைய கமெண்ட்ஸ் என்ன வந்துருந்துச்சு அப்படின்னா, என்ன வந்து சாணி வந்து மஞ்சள் கலரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க. சாணியும் அது கூட வந்து பெயிண்ட் ஸ்டெய்னர் மிக்ஸ் பண்ணி வந்து வலிக்கும்போது நல்ல கலரும் கொடுக்கும். அதே சமயம் நல்லா வந்து ரொம்ப நாள் வந்து லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு அது சீக்கிரம் போனால் எப்படிங்க? அதனால தான் இந்த மாதிரி ஸ்டெய்னர் ஊற்றும் போது ரொம்ப நாளைக்கு அந்த கலர் கொடுக்கும். அதுக்காக தான் இதை மிக்ஸ் பண்ணுறது, மற்றபடி எதுவும் இல்லைங்க. இந்த எதுக்காக வந்து இந்த சாணி வந்து வலிக்கிறோம் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே வந்து எந்த கிருமிகளும் வரக்கூடாது. அப்புறம் இன்னொரு காரணம், வீடு வந்து மங்களகரமாக இருக்கும், எந்த ஒரு துருத சக்திகளும் வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல நாள் அந்த மாதிரி நாட்களில் இந்த வாசல் வலிக்கிறத ஒரு முக்கியமான ஒன்றா வச்சுருக்காங்க. கிராமத்து புறங்களில் இது இந்த நடைமுறைக்கே இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறம் நிறைய பேர் சொல்கிற கமெண்ட் என்ன அப்படின்னா, யாராவது சிமெண்ட் தரையை போய் வலிப்பாங்களா அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக காரவாசல் வலிக்காத கிராமத்து வீடுகள் இருந்திருக்கவே முடியாது. எங்கள் பக்கம் எல்லாமே இப்போ சிமெண்ட்டாக இருந்தாலும் முதல்ல எல்லாம் காரை தாங்க. அந்த காரை வாசலை அழகாக சுண்ணாம்புல கரை கட்டி இந்த மாதிரி வலிச்சு விடுறது தான் நோம்பினாவே ஊர் ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க வலிச்சு விட்டுருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு லட்சணமாக இருக்கும் வீடெல்லாம். இது வந்து நாங்கள் எல்லா நோம்பிக்குமே இந்த மாதிரி நாங்கள் வந்து வலிச்சு விடுவோங்க. சிம் மண் வாசல்லையும் வலிப்போம். ஆனால் சிமெண்ட்டில் இந்த மாதிரி வலிக்கிறது எங்கள் ஊர் பக்கம் இன்னுமே நாங்கள் கடைப்பிடிச்சிட்டு வர்ற ஒரு முறைங்க. அது இந்த நல்ல நாள், பொங்கல், அப்புறம் தீபாவளி, அப்புறம் ஊர் நோம்பி, இதுக்கெல்லாம் வாசல் வலிக்கிறது அப்படிங்கிறது முக்கியமாக நாங்கள் வந்து கடைப்பிடிக்கிற ஒன்று. இது வந்து சயின்டிஃபிக்காக கிருமியோடைய இதாக இருந்தாலும் இது வந்து பார்க்கறக்குமே ஒரு அழகை கொடுக்குங்க. பார்க்கும்போது ஒரு நிறைவாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது நான் கரை கட்டுறதுக்காக அந்த சைடில் பார்ட்ரு வந்து நான் வந்து சுண்ணாம்பில் கொடுக்கலங்க. சுண்ணாம்புனா காலில் ஒட்டிகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால பெயிண்ட்டுடைய ப்ரைமர் இருக்குல்லங்க, பெயிண்ட்டுக்கு முன்னாடி அடிப்போம் இல்லையா, அந்த ஒயிட் கலர் ப்ரைமர் கொடுத்து நாங்கள் வந்து இதை வந் அந்த கரையை வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அது வந்து ரொம்ப நாளைக்கு போகாமலும் இருக்கும், பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த பக்கம் நம்ம சாலையுடைய அது வந்து நாங்கள் இது மா ஆடு மாட்டுக்கு தேவையான திங்ஸு மற்ற திங்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கோங்க. அதையும் ஃபுல்லாக வந்து வலிச்சு விட்டாச்சு.
எல்லா வேலையும் முடிச்சுக்கிறதுக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆச்சுங்க. அடுத்த விலாகில் பார்க்கலாங்க.